Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெலாம் அருமையான சுவையில் ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ஈவன் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த கிரேவியோட டேஸ்ட்டு கறிக்குழம்பு சாப்பிட்ட ஃபீல் இருக்குங்க, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரை கப்பு தேங்காவை நல்லா துருவி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை துண்டுகளை சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். இது கூடவே எட்டு முந்திரி பருப்புகளை சேர்த்துக்கலாங்க. இது கூட முந்திரி பருப்பு சேர்த்து அரைத்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்போஸ் முந்திரி பருப்புகள் இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிக்கோங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இது இருக்கட்டும். இப்போ நம்ம கொண்டக்கடலையை நல்லா எட்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்குது. இந்த கொண்டக்கடலை நல்லா ஊறினா தான் நமக்கு நல்லா வெந்து வருங்க. இந்த கொண்டக்கடலைகளை நல்லா வேக வைத்து தண்ணியை வடிகட்டி இது போல் எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ஆறுன பிறகு ரோஜா செடிக்கு ஊற்றினோன்னா நிறைய பூக்கள் தருங்க. இப்போ தாளிக்கிறதுக்காக கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் நல்லா சூடான பிறகு இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கிறேன். மிளகாய் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை இது போல் நல்லா உடச்சி விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா சுருள வதங்கணும், அதுவரை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை இலைகள் சேர்க்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ இந்த பக்குவத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கம்மி குவான்டிட்டியாக எடுத்ததால் நான் உரல்ல நசுக்கி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பேஸ்ட்டு போல் கிரைண்ட் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது போல் நல்லா வதங்கின பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளிகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. எப்போவுமே நம்ம தக்காளிகள்லாம் வதக்கும்போது அது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்கணுன்னா இந்த தக்காளிகள் ரொம்ப குயிக்காகவே நமக்கு மசிஞ்சு வதங்கி வருங்க. இந்த தக்காளிகள் எல்லாமே நல்லா வதங்கட்டும்.
தக்காளிகள் எல்லாமே இந்த பக்குவத்தில் வதங்கின பிறகு இது கூட மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மசாலா தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிக்சடு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக தான் நம்ம சேர்த்துருக்குறோம். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது நல்லா வதங்கட்டும். இந்த பக்குவத்தில் நம்ம ஆல்ரெடி வேக வைத்த கருப்பு சுண்டலை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கை நல்லா தோல்களெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கை இந்த குழம்புலேருந்து எடுத்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் விரும்புனா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு இல்லாமல் சுண்டலை மட்டுமே வைத்தும் செய்யலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கும்போது அளவாக சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டித்தன்மையாகவும் இருக்கக்கூடாது. கிரேவி பக்குவத்தில் இருக்கணுங்க. அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது கூடவே நம்ம கிரைண்ட் பண்ணி வைத்த இந்த தேங்காய் பேஸ்ட்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா இது போல் கலந்து கொடுத்துக்கலாங்க. கருப்பு கொண்டக்கடலையில் நிறைய ஹெல்த் இருக்குதுங்க. அயன், புரோட்டீன் இது போல் நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். அவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குதுங்க. நம்ம வீட்டில் கருப்பு கொண்டக்கடலை வேக வைத்து கொடுத்தோன்னா அதை சாப்பிட மாட்டாங்க. வெள்ளை கொண்டக்கடலை தான் விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம இது போல் கிரேவி பண்ணி கொடுக்கும்போது ஈஸியாக சாப்பிட்ருவாங்கங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ இதில் உப்புகள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி போட்டு உருளைக்கிழங்கு வேகும் வரை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா ஓரங்களில் வந்திருக்குது. உருளைக்கிழங்கும் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. நம்ம ஆல்ரெடி சுண்டலில் நல்லா வேக வைத்து தான் சேர்த்துருக்குறோம். அதனால் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. உருளைக்கிழங்கு வேகும் வரை கொதிக்க வச்சா போதுங்க. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது மேலே தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா டேஸ்டான ஹெல்த்தியான கருப்பு கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த கிரேவி சப்பாத்தி, தோசை, இட்லி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈவன் சாதத்துக்கும் நல்லா இருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கி சப்பாத்தி கூட தான் சாப்பிட போகிறோம். ஆல்ரெடி நமக்கு சப்பாத்தி ரெடியாக இருக்குது.
இப்போ இது கூட இந்த கிரேவியை சேர்த்துக்கலாங்க. இந்த கிரேவி இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி கூட சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம். சாஃப்டாக இருக்குது நல்லா சப்பாத்தி. இப்போ இது போல் நல்லா அந்த சுண்டலும் கிரேவியும் சேர்த்து எடுக்கணுங்க. சேர்த்துட்டு இப்போ சாப்பிட்டு பார்க்கலாங்க. ம் ரியலி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சப்பாத்தி கூட அந்த சுண்டல் கிரேவியும் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடும்போது ரியலி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமான ஒரு டிப்ஸு சொல்கிறேன். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக நீங்கள் சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது தண்ணி சேர்ப்பீங்கல்ல, அதுக்கு பாதி அளவு பால் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிட்டு ஒரு மணி நேரம் ஊற வைத்த பிறகு சப்பாத்திக்கு ரெடி பண்ணுங்கள். இந்த சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. வயசானவங்க கூட ரொம்ப ஈஸியாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறைய சப்பாத்தி சைடிஷ், இட்லி, தோசைக்கு சாம்பார், சட்னி வகைகள்லாம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.